ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி அறுபத்தி இரண்டு மன முறிவு நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பத்தொன்பது இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பனிரெண்டு வரையும், மார்க்கு நற்செய்தி அதிகாரம் பத்து இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பனிரெண்டு வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். இயேசு போதிக்க தொடங்கினார். எஸ்ரா ஆகமத்தில் எஸ்ராவின் ஜபத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது: இவைகள் நடந்தபின் இப்போது நாங்கள் என்ன சொல்வோம் எங்கள் சர்வேசுரா? ஏனென்றால் ஆண்டவராகிய நீர் உமது தாசர்கள் வழியாக நியமித்த உமது சட்டங்களை நாங்கள் மறுத்து தள்ளினோமே என்று பேசிக் கொண்டிருக்கும் போது பரிசேயர்கள் இயேசுவை பார்த்து, பேசிக் கொண்டிருக்கிறவரே நிறுத்தும், பேசுவதற்கான கருத்தை நாங்கள் உமக்கு தருகிறோம் என்று கத்தினார்கள். நீர்தான் கலிலேயனா? நீர்தான் நாசரேத்தூர் இயேசுவா என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, நான் தான் என்றார். பரிசேயர்கள் இயேசுவை பார்த்து, நாங்கள் உம்மை கண்டுபிடித்து விட்டோம் என்பதற்காக ஆண்டவர் ஸ்துதிக்கப்படுவாராக. நாங்கள் பல நாட்களாக உம்மை பின்தொடர்ந்து வருகிறோம். ஆனால் நாங்கள் வந்து சேரும் முன்பே நீர் எப்போதும் புறப்பட்டு விடுகிறீர் என்றார்கள். இயேசு பரிசேயர்களை பார்த்து, நீங்கள் எதற்காக என்னை பின்தொடர்கிறீர்கள் என்று கேட்டார். ஒரு பரிசேயன் இயேசுவை பார்த்து, ஏனென்றால் நீர் போதகராக இருக்கிறீர், வேத பிரமாணத்தின் ஓர் இருண்ட பகுதி பற்றி உம்மிடம் விளக்கம் பெற நாங்கள் விரும்புகிறோம் என்றான். இயேசு அவனை பார்த்து, வேத பிரமாணத்தில் இருண்ட பகுதிகள் எதுவும் இல்லை என்றார். பரிசேயன் இயேசுவை பார்த்து, வேத பிரமாணத்தில் இல்லை, ஆனால் நீர் சொல்கிறபடி அதில் திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன, அவை தெளிவற்ற தன்மையை விளைவித்து விட்டன என்றான்.
இயேசு அவனை பார்த்து, அதிகபட்சம் ஒரு மங்கலான வெளிச்சம் அந்த தெளிவற்ற தன்மையை அகற்றவும் கடவுளை நோக்கி திரும்புவதற்கும் போதும் என்றார். பரிசேயன் இயேசுவை பார்த்து, எல்லோராலும் அதை செய்ய முடியாது. உதாரணத்திற்கு நாங்கள் மங்கலான ஒளியில் விடப்பட்டிருக்கிறோம், நீரோ ராவியாக இருக்கிறீர், ஆகவே எங்களுக்கு உதவும் என்றான். இயேசு அவனை பார்த்து, நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்புவது என்ன என்று கேட்டார். பரிசேயன் இயேசுவை பார்த்து, ஒரு மனிதன் எந்த காரணத்திற்காகவாவது தன் மனைவியை விலக்கி விடுவது நியாயமா என்று நாங்கள் அறிய விரும்புகிறோம். இது அடிக்கடி நிகழ்கிற ஒன்றாக இருக்கிறது. அப்படி நிகழும் போதெல்லாம் ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தியும் விடுகிறது. அது நியாயமானதா என்று தெரிந்து கொள்ள மக்கள் எங்களிடம் விண்ணப்பிக்கிறார்கள். அந்தந்த நிகழ்வுக்கு ஏற்றபடி நாங்கள் பதில் சொல்கிறோம் என்றான். இயேசு அந்த பரிசேயனை பார்த்து, தொண்ணூறு சதவீதம் நிகழ்வுகளில் நீங்கள் நடந்ததை அங்கீகரிக்கிறீர்கள். நீங்கள் அங்கீகரிக்காத மீதமுள்ள பத்து சதவீதம் ஏழைகளோடோ அல்லது உங்கள் எதிரிகளோடோ தொடர்புடையதாக இருக்கிறது என்றார். பரிசேயன் இயேசுவை பார்த்து, உமக்கு எப்படி தெரியும் என்று கேட்டான். இயேசு பரிசேயனை பார்த்து, ஏனென்றால் எல்லா மனித பிறவிகளிலும் அதுதான் நடக்கிறது. மூன்றாவதான ஒரு மக்கள் கூட்டத்தையும் நான் சேர்த்துக் கொள்வேன். மனவிலக்கு சட்டபூர்வமானதாக இருந்தால் அவர்கள்தான் அதற்கு அதிக உரிமை உள்ளவர்களாக இருப்பார்கள். அதாவது குணப்படுத்தப்பட முடியாத தொழுநோய், ஆயுள் கால சிறை தண்டனை அல்லது வெளியே சொல்ல முடியாத நோய்கள் போன்ற உண்மையிலேயே இரங்குதலுக்குரிய நிகழ்வுகள் என்றார். பரிசேயன் இயேசுவை பார்த்து, ஆக உம்மை பொறுத்தவரை அது ஒருபோதும் சட்டபூர்வமானது அல்ல, அப்படித்தானே என்று கேட்டான். இயேசு பரிசேயனை பார்த்து, என்னை பொறுத்தவரையிலும் உன்னதமானவரை பொறுத்தவரையிலும் நீதியுள்ள ஆத்துமத்தை கொண்டுள்ள எந்த ஒரு மனிதனை பொறுத்தவரையிலும் அது சட்டபூர்வமானது இல்லை. படைத்தவர் காலங்களின் தொடக்கத்தில் மனிதனையும் மனுஷியையும் படைத்தார் என்று நீங்கள் வாசித்தது இல்லையா?
அவர் அவர்களை ஆணும் பெண்ணுமாக படைத்தார். அப்படித்தான் செய்திருக்க வேண்டும் என்ற அவசியம் அவருக்கு கிடையாது. ஏனென்றால் படைப்புகளின் அரசனாகிய மனிதனை பலுகி பெருக செய்வதற்கு ஒரு வித்தியாசமான முறையை அவரால் உருவாக்கி இருக்க முடியும். அது மற்ற ஒவ்வொரு இயற்கையான முறையிலிருந்தும் வேறுபட்டதாக இருந்தாலும் அதுவும் நல்லதாகவே இருந்திருக்கும். இதன் நிமித்தம் மனிதன் தன் பிதாவையும் மாதாவையும் விட்டு பிரிந்து தன் மனைவியோடு கூடியிருப்பான். இருவரும் ஒரே உடலாக இருப்பார்கள் என்று அவர் கூறினார். ஆகவே ஓர் ஒன்றிப்பில் கடவுள் அவர்களை இணைத்தார். இவ்வாறு இனி அவர்கள் இருவர் அல்ல, ஆனால் ஒரே ஒரு உடல் மட்டுமே. ஆகவே அவர் அதை நல்லதென கண்டதால் கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவான். ஏனென்றால் அப்படி நிகழ்ந்தால் அது ஒருபோதும் நல்லதாக இருக்காது என்றார். பரிசேயன் இயேசுவை பார்த்து, அப்படியானால் ஒரு மனிதன் ஒரு பெண்ணை திருமணம் செய்த பிறகு அவளிடத்தில் வெட்கத்திற்குரிய துர்க்குணத்தை கண்டு அவள் மேல் பிரியமற்றவன் ஆனால் அவன் விலக்குதலின் பத்திரம் எழுதி அவளிடம் கொடுத்து அவளை தன் வீட்டிலிருந்து அனுப்பி விடலாம் என்று மோசே ஏன் சொன்னார் என்று கேட்டான். இயேசு பரிசேயனை பார்த்து, உங்கள் கடின தன்மையின் காரணமாக தமது உத்தரவை கொண்டு மிக மோசமான ஒழுங்கீனங்களை தவிர்க்கும்படியாகவே அவர் அப்படி சொன்னார். அதனால்தான் உங்கள் மனைவிகளை தள்ளிவிட அவர் உங்களை அனுமதித்தார். ஆனால் தொடக்கத்திலிருந்து அப்படி இருக்கவில்லை. ஏனென்றால் பெண்ணானவள் ஒரு மிருகத்தை விட அதிக மதிப்புள்ளவளாக இருக்கிறாள். அம்மிருகம் தன் எஜமானனின் மன போக்கின்படியோ அல்லது இயற்கையின் சுதந்திரமான சூழ்நிலையின் காரணமாகவோ எந்த ஒரு ஆண் மிருகத்தோடும் சேர்கிறது. ஆத்துமமற்ற வெறும் உடல் இன பெருக்கத்திற்காக ஆணோடு சேர்கிறது. உங்கள் மனைவியரோ உங்களைப் போலவே ஆத்துமம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள்.
அதனால் அவர்களை தயவு தாட்சண்யம் இன்றி நீங்கள் ஏறி மிதிப்பது நியாயமல்ல. ஏவாள் தண்டிக்கப்பட்ட போது நீ உன் கணவனின் அதிகாரத்தின் கீழ் இருப்பாய், அவன் உன்னை ஆண்டு கொள்வான் என்று பெண்ணுக்கு சொல்லப்பட்டதென்றால் நீதியின்படியே அது நிகழ வேண்டும். மரியாதைக்கு தகுதியுள்ள ஒரு சுதந்திரமுள்ள ஆத்துமத்தின் உரிமைகளுக்கு எதிரான அகங்காரத்தோடு அது நிகழக்கூடாது. நியாயமற்ற முறையில் உங்கள் மனைவியரை தள்ளிவிடுவதன் மூலம் உங்கள் தோழியின் ஆத்துமத்திற்கு எதிராக உங்கள் உடலுடன் இணைக்கப்பட்ட இரட்டை உடலிற்கு எதிராக நீங்கள் மணந்து கொண்ட ஒரு முழுமையான பெண்ணுக்கு எதிராக நீங்கள் குற்றம் செய்கிறீர்கள். அவளிடமிருந்து நேர்மையை எதிர்பார்க்கிறீர்கள். ஆனால் நீங்களோ ஓ பொய்யானை இடுகிறவர்களே, அவளிடம் போகும்போது நேர்மை அற்றவர்களாகவும் ஆற்றல் இல்லாதவர்களாகவும் சில சமயங்களில் கெட்டு போனவர்களாகவும் இருக்கிறீர்கள். தொடர்ந்து அப்படியே செய்கிறீர்கள். அவளை அடிப்பதற்கு கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்திக் கொள்கிறீர்கள். தணிக்க முடியாத உங்கள் மோக வெறிக்கு இன்னும் அகன்ற கட்டுப்பாடற்ற செயலுரிமையை தருகிறீர்கள். உங்கள் மனைவியரின் விபசாரர்களே, வேத பிரமாணத்தின்படியும் ஆசீர்வாதத்தின்படியும் உங்களோடு இணைக்கப்பட்டிருக்கிற பெண்ணிடமிருந்து எந்த காரணத்திற்காகவும் நீங்கள் பிரிய முடியாது. அப்போது மட்டுமே வரப்பிரசாதம் உங்களை தொடுகிறது. அப்போதுதான் பெண் என்பவள் ஓர் உடைமை அல்ல, அவள் ஓர் ஆத்துமம். எனவே மனிதனின் இன்பத்திற்குரிய பொருளாக அன்றி அவனுடைய ஒரு பகுதியாக அடையாளம் காணப்படும்படி உங்களைப் போல சம உரிமைகள் உள்ளவள் அவள் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். ஆனால் ஒரு வேசியை போல இதுவரை அவளை அனுபவித்துவிட்டு இப்போது மனைவியின் மேன்மையுள்ள அந்தஸ்துக்கு அவளை உயர்த்த முடியாத அளவுக்கு உங்கள் இருதயம் கடினப்பட்டிருக்கும் போது தங்களுடைய ஒன்றிப்பில் கடவுளின் ஆசீர்வாதம் இன்றி இருவர் சேர்ந்து வாழும் துர்மாதிரிகையை அகற்றும்படியாக இந்த ஒரே ஒரு நிகழ்வில் மட்டும்தான் நீங்கள் அவளை அனுப்பிவிடலாம்.
ஏனென்றால் இவ்விஷயத்தில் உங்களுடையது ஒன்றிப்பல்ல, மாறாக பெரும்பாலும் குழந்தை பேற்றினால் மகிமைப்படுத்தப்படாத வெறும் உடல் இன்பமாக இருக்கிறது. ஏனென்றால் குழந்தைகள் இயற்கைக்கு எதிராக நசுக்கப்படுகிறார்கள் அல்லது ஓர் அவமானமாக கருதப்பட்டு துரத்தப்படுகிறார்கள். வேறு எந்த முறையிலும் கணவன் மனைவியை ஒருபோதும் விலக்கிவிடக் கூடாது. ஏனென்றால் உங்கள் வைப்பாட்டி உங்களுக்கு முறை தவறிய பிள்ளைகளை பெற்றிருக்கிறாள் என்றால் நீங்கள் முன்பே திருமணம் செய்யாதவராக இருக்கும் பட்சத்தில் உடனே அவளை திருமணம் செய்து கொண்டு அந்த துர்மாதிரிகைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியது உங்கள் கடமையாக இருக்கிறது. உங்கள் மனைவிக்கு தீங்கான விதத்தில் கட்டிக்கொள்ளப்பட்ட விபசாரம் சம்பந்தப்பட்ட விவகாரத்தை நான் கருத்தில் எடுத்துக் கொள்ளவில்லை. அத்தகைய விவகாரத்தில் கல்லால் எறியப்படுவதும் பாதாளத்தின் நெருப்பும் புனிதமானவையாக இருக்கின்றன. சட்டபூர்வமான மனைவியிடம் முழு திருப்தி அடைந்த பிறகு வேறொருத்தியை ஏற்றுக்கொள்வதற்காக அவளை விலக்கி விடுகிறவனுக்கு ஒரே ஒரு வாக்கியம்தான் உள்ளது. அவன் விபசாரம் செய்கிறான். கணவனால் விலக்கப்பட்ட பெண்ணை ஏற்றுக்கொள்பவனும் விபசாரம் செய்கிறான். ஏனென்றால் கடவுள் இணைத்ததை பிரிக்கும் உரிமையை ஒருவன் அகங்காரத்தோடு அபகரித்துக் கொள்கிறான் என்றாலும் திருமண பந்தம் கடவுளின் கண்களில் தொடர்ந்து நீடிக்கிறது. மனைவி இறக்காமல் இரண்டாவதாக ஒரு மனைவியை ஏற்றுக்கொள்கிற மனிதன் சபிக்கப்பட்டவனாக இருக்கிறான். தன் மனைவியை விலக்கி வைத்து தன் அன்றாட அப்பத்திற்காக மறுமணம் செய்து கொள்ள அவளை தூண்டுகிற வாழ்வின் ஆபத்துகளுக்கு அவளை கை நெகிழ்ந்து விட்டு அவளுடைய இரண்டாம் கணவன் இறந்து அவள் கைம்பெண் ஆன பிறகு மீண்டும் அவளை சேர்த்துக் கொள்கிறவன் சபிக்கப்பட்டவனாக இருக்கிறான். ஏனென்றால் அவள் ஒரு விதவையாக இருந்தாலும் உன் பாவத்தால் அவள் ஒரு விபசாரியாக இருந்தாள். இப்போது நீயோ அவளுடைய விபசாரத்தை இருமடங்கு ஆக்குவாய். உங்களுக்கு புரிந்ததா என்னை சோதிக்கிற பரிசேயர்களே என்று கேட்டார்.
பரிசேயர்கள் எந்த பதிலும் சொல்லாமல் அங்கிருந்து சென்றார்கள். சிலர் உரத்த சத்தமாக தன் மனைவி தொடர்பாக ஒரு மனிதனின் நிலை இதுதான் என்றால் அவன் திருமணம் செய்து கொள்ளாதிருப்பதே சிறந்தது என்றனர். இயேசுவும் அப்போஸ்தலர்களும் அங்கிருந்து புறப்பட்டு நாட்டுப்புறத்தை நோக்கி செல்லும் போது அப்போஸ்தலர்கள் இது பற்றி பேசினார்கள். திருமணம் செய்யாதிருப்பதே நல்லது என்றார்கள். இயேசு சீடர்களை பார்த்து, எல்லோரும் அதை முறையாக புரிந்து கொள்வதில்லை. சிலர் உண்மையில் தங்கள் ஒழுக்கக்கேடான முறையில் உல்லாசமாய் இருப்பதற்கு இடையூறு ஏற்படாதபடி திருமணம் செய்து கொள்ளாதிருப்பதை தேர்ந்து கொள்கிறார்கள். சிலர் நல்ல கணவர்களாக இல்லாததால் பாவ சந்தர்ப்பத்தை தவிர்க்கும்படியாக அப்படி செய்கிறார்கள். ஆனால் புல நிச்சயிலிருந்தும் பெண் மீது கொள்ளும் நேர்மையான ஆசையிலிருந்தும் கூட விடுபட்டிருப்பதன் அழகை புரிந்து கொள்வது ஒரு சிலருக்கு மட்டும்தான் அருளப்படுகிறது. இவர்கள்தான் பூமியின் மீது மற்ற அனைவரிலும் அதிக பரிசுத்தமானவர்களாகவும் அதிக சுதந்திரம் உள்ளவர்களாகவும் சம்மனசுகளை போன்றவர்களாகவும் இருக்கிறார்கள். கடவுளின் ராஜ்யத்திற்காக தங்களையே அன்னகர்களாக்கிக் கொள்பவர்களை நான் குறிப்பிடுகிறேன். சில மனிதர்கள் அன்னகர்களாகவே பிறக்கிறார்கள். சிலர் மனிதர்களால் அன்னகர்கள் ஆக்கப்படுகிறார்கள். இவர்களில் முந்தினவர்கள் பரிதாபப்பட வேண்டிய முரண்பட்ட படைப்புகள். பிந்தினவர்கள் வலு கட்டாயமாக தடை செய்யப்பட வேண்டிய துர்ப்பிரயோகங்களாக இருக்கிறார்கள். ஆனால் மூன்றாவதான ஒரு வகையும் உண்டு. இவர்கள் தாங்களே முன்வந்து அன்னகர்கள் ஆனவர்கள். இவர்கள் தங்களுக்கு எதிரான எந்த வன்முறையும் இல்லாமலும் அதன் காரணமாக இருமடங்கு மதிப்போடும் கடவுளின் வேண்டுகோளுக்கு இணங்கி பூமியின் கைவிடப்பட்ட பலிபீடமானது இன்னும் கூட ஆண்டவருக்காக மலர்களையும் தூபத்தையும் கொண்டிருக்கும்படியாக சம்மனசுகளை போல வாழ்கிறவர்கள்.
இவர்கள் தங்கள் மேன்மை அதிக மேலானதாக வளர்ச்சியடையும்படியாகவும் பரலோகத்தில் அரசரின் பத்ராசனத்திற்கு மிக அருகில் உள்ள மலர் பாத்திகளில் மலர்களாய் மலரும்படியாகவும் தங்கள் தாழ்மையை மறுதலிக்கிறார்கள். அவர்கள் தங்கள் உடலை சிதைக்கவில்லை. மாறாக பெரும்பாலான மனிதர்களிடம் குறைவுபடுவது அவர்களுக்கு கொடையாக தரப்படுகிறது என்று நான் அதிகாரப்பூர்வமாக கூறுகிறேன். இவ்வாறு அவர்கள் முட்டாள்தனமான பரிகாச வார்த்தைகளுக்குரிய பொருட்களாக இல்லாமல் மேலான வணக்கத்திற்குரியவர்களாக இருக்கிறார்கள். யார் புரிந்து கொள்ள வேண்டுமோ அவர்கள் புரிந்து கொண்டு தங்களால் முடிந்தால் அதை மதிக்க கடவார்கள் என்றார். அப்போஸ்தலர்களுள் திருமணமானவர்கள் ஒருவருக்கொருவர் முணுமுணுத்தார்கள். இயேசு அப்போஸ்தலர்களை பார்த்து, உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டார். பர்த்தலோமை இயேசுவை பார்த்து, எங்களை பற்றி என்ன சொல்கிறீர்? நாங்கள் இதை அறியவில்லை. நாங்கள் திருமணம் செய்து கொண்டோம். ஆனால் நீர் சொல்வது போல நாங்களும் இருக்க விரும்புகிறோம் என்றார். இயேசு அப்போஸ்தலர்களை பார்த்து, இப்போது முதல் அப்படி செய்வது உங்களுக்கு தடுக்கப்படவில்லை. உங்கள் மனைவியை சகோதரி போல கருதி உங்களை கட்டுப்படுத்தி வாழுங்கள். அப்போது கடவுளின் கண்களில் பெரும் தகுதியை கொண்டிருப்பீர்கள் என்றார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி அறுபத்தி இரண்டு மன முறிவு நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.